அப்பா, நாற்பத்தி எட்டு நாள் எடுத்துக்கொண்ட பூஜை இன்னும் நிறைவேறவில்லை.
ஓ ஆ ஆ
அதனால அதோ சூரியன் உதயமாகின்றான், பூஜை புரியும்படியான வேலை வந்து விட்டது.
ஆ ஆ ஆ
அதனால நீங்க வாயற்படியில காவலா இருங்க, நான் பூஜையை தொடங்குகிறேன்.
ஆ நான் இங்கே தான் நின்றுங்கிறேன் விடிய
அரகரா! உலகெல்லாம் உணர்ந்தோன், உலகெல்லாம் உணர்ந்தோன் ஓதுதற்கரியவன் நிலமுலாவேணியன் நிர்மலவேணியன் அழகினில் ஜோதி அம்பலத்தில் ஆடுவார் அவர் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் அலமுண்டோ நீலகண்டா அம்மை ஊமை பாகனே, என் அலமுண்டோ நீலகண்டா அம்மை ஊமை பாகனே, நீ காலனை காலால் ஊதைத்தாய் கங்கை வேணி ஈசனே, நீ காலனை காலால் ஊதைத்தாய் கங்கை வேணி ஈசனே, அந்த கோலமான காளியோடு கூட்டுகள் கூடிந்தவா, நீ பாலனான மார்கண்டனை பாதுகாத்து கொண்டவா, நட்டுவானாய் வெறி பீடித்து நாடெங்கும் தீரிந்தவா, உன்னை எட்டி உதை விட்ட வேடன் எட்டிலையும் தின்றவா, கட்டும் துணி அற்று சூடு காட்டிலே பூரண்டவா, ஓம் ஈசா பரமேசா, ஓம் ஈசா பரமேசா, சம்போ மகாதேவா, அரகரா அரகரா மகாதேவா, ஓம் நமச்சிவாய நமக.
நாங்க வந்து கூத்தாடிக்கு சொந்தக்கார மாதிரி, நீங்க உதவிக்காரங்க.
கன்னிகா மடத்தை தேடினார் கட்டியாரை காண வேண்டியே, கட்டியாரை காண வேண்டியே நானா
சாமி.
இந்த கன்னியாமடத்துக்கு அருகாமையில் வந்த உடனே அந்த வார்த்தாயா நீ என்ன நடக்கிறது?
ஆ ஆ ஆ
பழனி சந்தன வாசமணக்குது, அதை பூசியது யாரோ, அதை பூசியது யாரோ, நல்ல பவள மல்லிகை வனமணக்குது சுடியது யாரோ? நல்ல பவள மல்லிகை வனமணக்குது சுடியது யாரோ?
பயணி சந்தன வனமணக்குது புதியது யாரோ?
சுடியது யாரோ?
நல்ல பவள மல்லிகை வனமணக்குது கூடியது யாரோ? நல்ல பவள மல்லிகை வனமணக்குது கூடியது யாரோ?
அது மட்டும் கிடையாது, இந்த கன்னியாமரத்துக்கு அருகாமையில வந்தவுடனே அது வார்த்தையா?
ஆ ஆ
அது வர அது வர அது வர
ஓம் நமச்சிவாய நமக.
ஆ ஆ
அந்த குரலாத்தை பார்த்தால் குயிலை போல குரல் கொடுத்துமே இங்க பாடியது யாரோ? பாடியது யாரோ? நல்ல குள்ளுங்க தல்லுங்க நல்ல நடந்துங்க ஓடியது யாரோ? நல்ல குள்ளுங்க தல்லுங்க நல்ல நடந்துங்க ஓடியது யாரோ? பாடியது யாரோ?
நல்ல குலுங்க தலங்க நடனமே ஓடியது யாரோ? நல்ல குலுங்க தலங்க நடனமே ஓடியது யாரோ?
தோழா, இந்த கன்னியாமரத்திற்கு அருகாமையில் வந்தவுடனே என்ன ஒரு இனிமையான குரலோசை, அருமையான ஒரு வாடை, இது எல்லாம் பார்த்தால் இவள் தான் நளாகனியா இருப்பாளோ?
ஆ ஆ ஆ ஆ அம்மா, நானும் அதான் நினைக்கிறேன்.
நீ எதுக்கு நினைக்கிறத?
ஐயோ, நீ சொல்ற நீதான் சாமி.
உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நான் வந்திருக்கிறது நளாங்கனியை பாக்குறதுக்கு, நீ எதுக்கு வந்த?
ஆமா, அதான் கூச்சா போவாங்க.
அவர் அடிக்க வேணான்னு சொன்னா இப்ப வைக்க சொல்றாரு.
ஆ ஆ
அதனால வெளியே நின்று கொண்டு பார்த்தால் அந்த நளாங்கனி என் மீது ஆசைப்பட மாட்டாள்.
ஆஹா ஆஹா
அப்ப நளாங்கனி என் உருவத்தை பார்க்கணும், பார்த்தாதான் என் உருவத்தை பார்த்து ஆசைப்படுவா.
ஆமா, கண்டிப்பா. ஆ ஆ உங்க கூட ம்
அதனால இந்த கன்னி அமரத்தை உடைச்சிட்டு உள்ள போய் பார்ப்போம். இவன் கன்னிகாமரம் உடைத்தால் மவுக்கட்டார், கன்னிகாமரம் உடைத்தால் மவுக்கட்டார். கன்னி இந்த நளாங்கனி தான் பார்த்தால்
ஆஹா
கண்ணே கண்ணே நளாங்கனி, அட என்ன இங்கிலீஷ்லாம் பேசுற?
சாமி, ஏன் ஹஸ்பண்டு? ஆமா சாமி.
கண்ணே, உன்னை போல் ஒரு பெண்ணை,
ஆ ஐயோ, நீ செய்யற பயப்பட்ட கொஞ்சம் தான் இருக்கும் பழுது.
கண்ணே
இன்னைக்கு பார்த்து சாமிக்கு மெச்சா போட்டு வந்துட்டேன் சாமி.
பெண்ணாவா, உன்னை போல் ஒரு பெண்ணை நான் பார்த்ததில்லை கண்ணே.
ஐயா, என்ன ரொம்ப ஐயா இருக்கிற ஐயா சாமி.
கண்ணே, அடி இன்பத்தின் தேனே.
ஏன் ஹஸ்பண்டு மாமிக்கு ஏனே அம்மா வேண்டாம் சாமி.
ஏன்டா பண்டா? ஐயோ, இங்கிலீஷ்லாம் வேணாண்டி, தமிழே பேசு. கண்ணி இன்பத்தின் தேனே,
ஆ ஐயோ, நீ தான் இங்கே தூக்கிட்டு வருங்க.
இவன் எல்லாம் என்ன ஒருத்தங்க.
வயசான பார்க்க ஒரு ஆம்பளை கூட என்னை உடம்பு ரொம்ப வைக்க மாட்டாங்க சாமி.
கண்ணி, உன்னை போல் ஒரு பெண்ணை நான் இதுவரைக்கும் கண்டாதில்லை எனில் கண்டே.
ம் ஏன் அந்த கத்துக்கு அப்புறம் நடிச்சுக்கிறாரு
என்ன பாசம் மாறுது கண்ணி?
அத்தா சாமி.
வெளியே நின்று பார்க்கும் பொழுது உன் மேல பரிமள வாடையெல்லாம் வீசியது.
ம் ஆஹா
என்ன ஒரு இனிமையான வாடை என்று சொல்லித்தானே உள்ளே வந்தேன்.
சாமி, நீ வாங்கி கொடுத்தாரு.
ஆனா உள்ள வந்து பார்த்தா உன்னை கட்டி பிடிக்கும் ஒரே கவுளா நிக்குதே.
ஆஹா, நீ வாங்கி கொடுத்த சந்திரிக்கா சோப்பு
உனக்கு எதுக்குடி இந்த உடம்புக்கு சந்திரி அக்கா சோப்பு?
இங்க தானே இருக்குது. அடிக்கிறிய சாமி.
இந்த உடம்புக்கு எதுக்குடி சந்திரி அக்கா சோப்பு?
அதான் அடிக்கிறிய பின்னால வருக்குன்னு தெரியல.
பெண் பாவா, கூந்தல் கூந்தல் என்றால் அறுபது மண கூந்தல் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு பெண்களுக்கு.
தாய்க்கு மெல்ச்சி. ம் ஆமாம் சாமி,
ஆனா உன் கூந்தல் அடி கொப்புக்காது விட்டு இறங்க காணோம்.
அம்மா வேகமாக ஏறணும் எதிர்பார்க்கல சாமி. வாங்கி கொடுத்த சம்மைக்கு என்ன
இந்த தலைக்கு உனக்கு எதுக்கு எதுக்குடி என்ன?
அடிக்காத சாமி, அடிக்காத தப்பு அது நச்சு விட்டு பையா சாமி.
இந்த தலைக்கு எதுக்குடி என்ன என்ன கண்ணு அடி உன் பொண்ணானே திருமுகத்தை
அத்தா இப்போ நான் காட்ட முட்டேன் காட்ட முட்டேன்
காட்டு முட்டியா? அடி ஒரு தடவை காட்டி அடி
சுமான ஹஸ்பண்டு.
உன் மூஞ்ச பார்க்க தாண்டி மந்துரம் வந்தேன்.
ஆமா சாமி.
என் காட்டு அழகான மூஞ்ச காட்டு.
ஆ பையன் ஆம்பளை பொம்பளை அதான் தெரியல ஏமாந்தா.
நீ யாரையா எந்த ஊரையா, நீ யாரையா எந்த ஊரையா, அந்த பேரையா அதை கூரையா. ஓ யாரு ஆளு? யார கேட்டு உள்ளார வந்த எத்தனை நிக்கணும், கிட்ட வரக்கூடாது. சிவ சிவா சிவ சிவா கிட்ட வராத. ஏய் வாடங்க, காவலுக்கு நீ தான் இருந்த.
ஓ ஆமா.
ஒரு ஆம்பளை உள்ளார வந்து என்னை கட்டி பிடிச்சி கையை பிடிச்சி இருக்கிறாரு, அது வரைக்கும் என்னதான் காவல் காத்த நீ?
ஆ
மேல கை வைக்காத. ஐயோ அபச்சாரம். சிவ சிவா சிவ சிவா.
ஏன் சாமி வேற
கைய வைக்காத என்னடா செய்ய முடியும்?
கையை வச்சாதான்
காவலுக்கு இருந்த ஆளு நீ தானே.
ஆ
ஒரு வயசு ஒரு வயசு பையன் உள்ளார வந்து கையை பிடிச்சி இருக்கிற வரைக்கும் அப்படி என்னதான் நீ காவல் காத்த?
பொண்ணு கிடக்க போனேன் தப்புதான்
போலாமா அதுக்கு? போலாமா அதுக்கு?
அப்பா
போலாமா?
நான் ஒண்ணு நான் ஒண்ணு சும்மா வரலடி உள்ள.
அப்படி எப்படி வந்த?
பத்தாயிரத்தி நூறு ரூபாய் இவன்கிட்ட படி கட்டி இருக்கிறேன்.
ஐயோ,
எவ்வளோ சொத்து விட்டுட்டு சாமி ஒரு ஐநூறு ரூபா.
பத்தாயிரத்தி நூறு அது எவ்வளோ?
எத்தனை பேர்த்த இந்த மாதிரி காசு வாங்கிட்டு கூட்டி வச்சிருக்கிற? ஏய் செய்யலாம் அந்த வேலைய.
இனிமேல் ஆ
எங்க அப்பா உன்னை நம்பிதானே காவலுக்கு வச்சாரு.
நான் என்ன ஒன்றியா காவல் இருந்தேன்
ஏண்டா ஒரு வயசு பையன் உள்ளார வர வரைக்கும் அப்படி என்னடா காவல் காத்த நீ?
பேசிக்கிட்டே அடிச்சுனே இருக்கிற. ஆ ஓ
யார் அந்த ஆளு? யாரு நீ? யார் நீ?
என்னை யார் என்று கேட்கிறாயே?
ஆமா,
ஆனா உன்னை பார்த்தால் பல சொல்ற என்னை பல வந்த சௌபாக்கியவதி யாரடி?
என்ன பார்த்தா
நீ எந்த ஊரடி? உந்தன் பேரடி விளக்கமா என கதை கூறடி. அந்த பல துறையனை பல துறையனை பல வந்த சௌபாக்கியவதி யாரடி? என்ன ஊரடி, உந்தன் பேரடி, விளக்கமா எனக்கு அதை கூறடி. இது சில சூரியன் உதயமாகி வெளியே வரும் பொழுது எவ்வளவு ஒரு விசித்திரமான ஒளி கொடுக்குமோ அதே போல சூரியன் ஒளிக்கு சமமாக இருக்கின்றாயே.
ஓஹோ, வருகிற போது ஆமா, எட்டனில்ல கிட்ட வராத.
நீ யாருடி? நீ யாருடி?
யாரு மோடியா வாயே, என்னை பார்த்து வாடி என்றும் போடி என்றும் பேசுகிறாயே. என்னை வாடி போடி என்று வாட்டமாய் பேசுகிற வாலிபன் நீ யாரையா? எந்த ஊரையா? உந்தன் பேரையா? விளக்கமா என கதை கூரையா? என்னை வாடி போடி என்று வாட்டமாய் பேசுகிற வாலிபன் நீ யாரையா? எந்த ஊரையா? உந்தன் பேரையா? விளக்கமாய் என கதை கூரையா? என்ன வாடி போடின்னு பேசுற அளவுக்கு உனக்கு ஒரு துணிச்சல் இருந்தா நீ என்ன எனக்கு அத்தை மாமனா, மாமா மாமனா, அங்காளியா, பங்காளியா, சொந்தமா, பந்தமா, கொண்டானா, குடுத்தானா, வாய்க்காலா, வரப்பா, கொத்தா, கொடியா, எந்த முறையில என்ன வாடி போடின்னு கூப்பிடுற நீ?
ஆ மாமனா ஆ வரப்பா, வாய்க்காலா, கொத்தா, கொடியா, சாதியா, சனவா.
ஏய் போடா அப்படி.
ஆ
உன்னை ஏன் உரிமையோடு வாடி போடுன்னு சொன்ன?
என்ன வாடி போடின்னு கூப்பிடுற உரிமை உனக்கு என்ன இருக்கு?
உன்னுடைய உருவத்தை பார்த்தால் உம்பர் உலகத்தை ரம்பையா மேனகை இவர் உதசியாதானோ,
ஓஹோ,
இவர் உர்வசியாதானோ. என்ன அம்மையர் பற்றின அன்னையர் மீனாட்சி அருந்ததியோ சரஸ்வதியோ சந்திரமதியோ. உம்பர் உலகத்தை ரம்பையா மேனகை இவர் உர்வசியாதானோ. இந்த அம்மையர் பற்றின அன்னையர் மீனாட்சி அருந்ததியோ சரஸ்வதியோ சந்திரமதியோ. உன்னுடைய அழகை பார்த்தால் தேவலத்திலே இருக்க நான்கு மாதங்கள் நாட்டியம் ஆடக்கூடியவர்கள், அதில் சிறந்த மாதர் ஊர்வசி.
பார்த்தால் ஆமா, ஆமா,
அந்த ஊர்வசி கூட உன் அழகுக்கு ஈடாகாது.
ஐயோ, என்னிடத்திலே தகாந்தமான முறையிலே உறவாட வந்திருக்கின்றாயே.
பெண்பாவா.
இந்த விஷயம் என்னை பெற்ற தந்தா யாரும் கண்டுவிட்டால் உன்னை இரண்டாக செய்வாரையா, துண்டு இரண்டாக செய்வாரையா, அட முண்டமே போய் சேரையா. என்னை பெற்ற தந்தா யாரும் என்னை பெற்ற தந்தா யாரும் கண்டுவிட்டால் உன்னை இரண்டாக செய்வாரையா, துண்டு இரண்டாக செய்வாரையா, அட முண்டமே போய் சேரையா. எங்க அப்பா சாதாரணமானவர் கிடையாது, மன்னர்களுக்கெல்லாம் மன்னவர், ஏழு சக்கரவர்த்தியார்களிலே தலை சிறந்தவர் நல சக்கரவர்த்தியார்.
மன்னவர். சரி.
அப்பேற்பட்ட எங்க அப்பாவிற்கு இந்த விஷயம் தெரிந்து விடுமேயானால் ஒரே வெட்டுதான், உன் தலை வேறு முண்டை வேறா போயிடுவ.
யார?
உயிர் மேல ஆசை இருந்தா வந்தது தப்புன்னு சொல்லிட்டு ஓடிப்போ.
அது உண்மைதான். அந்த ஆள் மின்கோக்காரன்
அவங்க அப்பா மாமா மன்னர்.
மாமா மன்னரா?
மாமன்னர் அதை மாமன்னர் மாமா.
மாமன்னர் இல்ல, மாமா மன்னர்.
பெண்பாவா,
சொல்லுங்க, மேல கை வைக்கிற வேலை இருக்கக்கூடாது. மரியாதையா வந்தது தப்புன்னு சொல்லிட்டு ஓடிப்போ.
மேல கை வைக்காத ஏதாவது புண்ணியம் உண்டா?
கையை வச்சாதான் எதுவும் நடக்கும்.
ஒன்னும் செய்ய முடியாது. ஏய் சீ கம்யூனிட்டி, அந்த மாதிரி வேலையில இருக்கேன். இப்ப நான் சிவபூஜை செஞ்சிட்டு இருக்கேன்.
ஏய், எப்ப நம்மள வேண்டாம் என்று சொன்னாலும் வடா படா அவ கர்ரா கடிக்கிறா வடா.
வா,
ஏய் கலியா, வந்த ஆளு கோச்சிட்டு போறாரு, அவரை நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடேன்.
கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா, ஓப்பனாச்சு வா வா மச்சான், பயப்படாத.
கன்னிகா மடத்திலே இப்பேற்பட்ட உருவத்தை நான் பார்த்த உடனேயே, இதுவரைக்கும் அன்னுலகத்திலே இப்பேற்பட்ட ஒரு அழகான ஆடவரை நான் கண்டது கிடையாது.
ஆஹா ஆ
பார்த்த உடனேயே மையல் கொண்டு விட்டேன்.
ஆஹா ஆ
அது எதனால? மகமேருவை படைத்த சப்த சாகரம் தண்ணியிலே உற்ற பூதளத்தில் இப்படிப்பட்ட ஆளு இவர் யாரு, எந்த ஊரு? மகமேருகிரி பர்வதம் இருக்கின்றதே, அந்த பர்வதத்தினுடைய தோள் அழகும் மார்புஜங்களும் கண்ணழகும் விழி அழகும் இப்பேற்பட்ட ஆடவரின் கண்முன்னே தோன்றிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
மகமேருவை படைத்த சப்த சாகரம் தண்ணியிலே உற்ற பூதளத்தில் இப்படிப்பட்ட ஆளு இவர் யாரு, எந்த ஊரு? இதை போன்று ஒரு அழகை நான் இதுவரைக்கும் கண்டது கிடையாது.
ஆமா ஆ ஆ
ஆனா இன்னைக்கு பார்த்திருக்கிறேனே, காரணம் என்ன? காரணம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் நடக்காது இல்லையா?
ஆமா ஆ
எங்க அப்பா என்னை அழைத்து திருமணம் செய்து கொள் என்று சொன்னார்.
சொன்னாரு.
நான் சிவலோக பதவி வேண்டும் என்பதற்காக சிவபூஜை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆஹா
சாமி கும்பிடுற நேரத்துல இந்த மாதிரி ஒரு அழகான உருவம் என் கண்ணுக்கு தென்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எனக்காக பிரம்ம தேவன் இவரை எழுதி அனுப்பினாரோ.
ஆ
அட எந்த எனக்காக பிரம்ம தேவன் இவரை எழுதி அனுப்பினாரோ. கண்ணழகும் விழியழகும் கருத்த கூலாரும். எனக்காகவே பிரம்மதேவன் படைத்த இவர்தான் என் கணவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ஆமா.
அதனால ஒரு பொம்பளை புள்ள அவசரப்பட்டு ஆசையை சொல்லிடக்கூடாது.
ஆ ஆஹா
அதனாலதான் இவ்வளவு நேரமா அவருடைய மனதிடத்தை சோதித்துக் கொண்டிருந்தேன்.
ஆ ஆஹா ஆ சூப்பராக இருக்கிறாருல்ல?
ஆளை பார்த்தா நல்லா தான் இருக்காரு. எப்படியாவது பேசி என்னை கல்யாணம் பண்ண வச்சுக்கணும்.
ஆ நான் டாப்பர் மாமன் நகரேன் என்ன?
எதுக்கு தான் நிக்கிற, அந்த வேலையாவது ஒழுங்கா செய்.
சரி நவரு மாமா,
முதல்ல மச்சான், இப்ப மாமனா?
எங்கள் பாப்பா தான் அது.
ஆ அப்புறம் என்ன மச்சான், என்ன மச்சான் வரான்?
ஓ ஓ அது இன்னும் ஓப்பன் பண்ணல கட்டிக்க.
ஓபன் பண்ணல, அது என்ன கேட்டாடா அது?
அடப்பா வந்து வந்து
என்ன போய் சொல்றவன் பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல குடும்பத்துல பிறந்தது, படிச்ச பொண்ணு தான், எந்த தப்பு தண்டா பண்ற பொண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லி சேர்த்து வைடா.
அருமையான பொண்ணு. இன்னும் யார் முகத்தையும் பார்த்துக்கிறேன், ஒரு ஆள் தான் கிட்ட நின்றுக்கிறான். யார்
அப்பனா இவன் சொல்ற வாட்டம் புரியுதா?
கரெக்ட்.
காவதாங்க என்ன
அதே பாருங்க, உங்களை பார்த்து நான் ஆசைப்பட்டுட்டேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க.
உன்னை வார்த்தால் எனக்கு பிடிக்கவில்லை.
ஏன் உனக்கு பிடிச்சி பிடிச்சி செஞ்ச பிடிக்க வைங்க.
டேய்
என்னை பிடிக்காமலா கன்னிகா மடத்தை உடைத்து உள்ளே வந்து என் கைப்பிடித்து இழுத்தீர்கள்?
கரியா, நான் ஏன் பிடிக்கலன்னு சொல்றேன் தெரியுமா?
ஆ ஆ
பிடிக்காத நான் உள்ள வரல, பிடித்துதான் வந்திருக்கிறேன், புடிச்சிட்டு வந்தேன்.
ஆஹா பிடிச்சிக்கிட்டு தான் வந்தியா? பிடிச்சதான் வந்தியான்னு.
ஆனா நான் ஏற்கனவே கெஞ்சும் பொழுது இவன் மிஞ்சி கொண்டிருந்தான்.
ஆ ஆஹா
அப்ப இவன் பெரிய மனுஷியா இருந்தா, நான் சின்னவனா இருந்தேன்.
ஆ ஆஹா
ஆனா அவனுக்கு பட்டவனா நான் போக கூடாது இல்லையா?
ஆமா. ஆ ஆஹா ஆ ஆ கார்த்திகை மாதம் உப்பு வண்டிக்காரங்க ராக்கி வந்து பாரியா.
அதனால இப்ப அவன் என்ன கெஞ்ச ஆரம்பிச்சுட்டான். அப்ப சின்னவனா ஆயிட்டான், நான் பெரியவன் ஆயிட்டேன்.
அத பாருங்க, நான் உங்க மேல ஆசைப்பட்டுட்டேன். நீங்களும் என் மீது ஆசை கொண்டுதான் கன்னிகா மடத்திற்கு வந்தீர்கள்.
ஆமா,
அதனால ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செய்து கொள்ளலாம் பாருங்க.
எடுத்தா தாலியே.
யாரு? அதுதான் நடக்காது.
என்னடி இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கின்ற?
கல்யாணம் செய்து கொள்ளலாம்.
ஆ
நான் மற்ற பொண்கள் மாதிரி நான் கிடையாது.
ஆ
கல்யாணம் செய்யறதா இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாதான் கல்யாணம்.
தெரியாது
எந்த ஊர்ல பொம்மையாட்டி வந்து ஆம்பளை கேள்வி கேக்குறாங்க?
இது என்ன சொல்லுங்க ஐயா?
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இது வரைக்கும் உன்னை நான் இந்த நாட்டில் பார்த்தது கிடையாது.
ஆமா
ஆ ஆ
அதனாலேயே நீங்கள் எந்த ஊர் எந்த தேசம் என் அந்தமுள்ள நாயகரே, எந்த கரிய சொல்வீர் மன்மதரே, நீ எத்தனை கரிய சொல்வீர் மன்மதரே.
இந்த நடனமாபுரி பட்டணத்துல உங்களை நான் பார்த்தது கிடையாது. உங்க ஊர் எது, உங்க பேர் என்ன, அத சொல்லுங்க.
கலியா, இந்த நாடகம் இருக்கிற நளாயினி சரித்திரம் என்னும் மௌக்கல்யர் ஆர்ப்பாட்டம்.
ஆ ஆஹா ஆர்ப்பாட்டம்.
இந்த நாடகம், இந்த நாடகத்துடைய பாட்டகத்தை பார்த்தால் கரும்பு தின்றால் எவ்வளவு ருசி கொடுக்குமோ அதை போல் ருசி கொடுக்குமா ஒவ்வொரு பாட்டகத்தை பார்த்தாலும்.
ஆ ஆஹா ஆமா.
ஏன் எழுத்து முனவைத்து எழுதிய நாடகம் இந்த நளாயினி சரித்திரம்.
ஆ சரித்திரம்.
என்ன ஜோடி வேஷங்கள் பொருத்தமா பாட்டகம் வரும்.
ஆஹா
நளாயினி என்ன கடைசி வரி முடிக்கிறாரோ அது மௌக்கலிற்கு முதல் வரியா வரும்.
ஆ ஆமா.
மௌக்கல்லில் என்ன கடைசி வரி முடிக்கிறாரோ அது நலாங்கனிக்கு முதல் வரியா வரும்.
வரும்.
இப்ப என்ன கேட்டா
ஆ
எந்த ஊரு, எந்த தேசம்?
எந்த ஊரு எந்த தேசம்?
ஆமா
அடி கள்ள நாடு முள்ள தேசம், நான் காட்டில் வாழ் சன்னியாசி. கண்ணிய அறிந்து கொள்வார் அடிசவியே, கண்ணிய அறிந்து கொள்வார். என் தேசம் என்னவென்று கேட்டாயே, கள்ள நாடு, அது முள்ள தேசம்.
ஆமா, கள்ள நாடு முள்ள தேசமா?
ஆமா,
அப்படி ஒரு நாடு நான் கேள்விப்பட்டதில்லையே.
கள்ள நாடு என்று சொன்னால் கானகம், முள்ள தேசம் என்று சொன்னால் கல்லு முள்ளு நிறைந்த ஒரு இடம், அது காடு.
கானகமா? ஐயோ,
எனக்கு நாடு ராஜ்யம் இல்ல, சொத்து பத்து இல்ல, நான் காட்டில் இருக்கக்கூடிய நான் ஒரு சன்னியாசி.
ஆ, இது என்னடா கலியா, அவசரப்பட்டுட்டும் போல இருக்குதே.
ஓ ஏ ஏ ஏ
ஏதாவது என்ன மாதிரி நாடு ராஜ்யம் இருந்து போய் போற இடத்துல ஒரு மாட மாளிகை இருக்கும், சொத்து பத்து இருக்கும்னு நினைச்சேன்.
ஆமா.
இந்த ஆளு காட்டுல திரியிற ஆளாமா? அந்த ஆளு
ஆ
கலியா, அப்ப அவ ஆசைப்பட்டது நம்ம சொத்து பத்து இருக்குன்னு தான் நினைச்சு ஆசைப்பட்டிருக்கிறான்.
எப்படிடா மனசு வந்து கல்யாணம் பண்றான்?
ஆமா.
நமக்கு தான் எதுவும் இல்லையே, நாம சன்னியாசியாச்சே.
ஆ ஆ
அதான் போவாத நெல்லு.
எனக்கு எதுவும் இல்லையே.
அப்படியெல்லாம் என்னை நினைத்து விடாதீர்கள்.
ஆ ஆ
ஏன் தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு பெரிய பாக்கியமே கை நிறைந்த பொருளை விட கண்ணுக்கு சேர்ந்த கணவன் கழுத்து நிறைந்த மாங்கல்யம் தான் பெண்ணுக்கு பெருது.
சரி.
ஆமா.
உன் நாடு இருந்தா என்ன, இல்லனா என்ன?
ஆ ஆ ஆ
என்கிட்ட இல்லாத சொத்தா இருக்குது.
ஆ
எங்க அப்பாவே சக்கரவர்த்தியார்.
ஆஹா
ஆ ஆ
அது போனா போகட்டும். சொல்லு முந்தன் தந்தை தாயார் என் வல்லலேனி என்ன ஜாதி? நீ சொல்லு முந்தன் தந்தை தாயார் வல்லலேனி என்ன ஜாதி? எந்த கரிய சொல்வீர் மன்னரே? எந்த கரிய சொல்வீர்? நாடு இல்லாத போகலாம், ராஜ்யம் இல்லாத போகலாம்.
ஆ
போட்டோம்.
உங்க அப்பா அம்மா பேரு என்ன, நீ என்ன ஜாதி, உன் குலகோத்திரம் என்ன, அத சொன்னீராலும் நம்ம ஜாதக பொருத்தம் ஒத்து வருதான்னு பாக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஆமா.
நான் என்ன அடி ஜாதி என்ன ஜாதி என்றோ தெரியாது.
ஜாதி
நான் ஜாதி என்ன ஜாதி என்றோ என் தாய் தந்தை பேர் தெரியாது. தையலை என் வரலாறு ரதி தேவியே, தையலை என் வரலாறு. நான் என்ன ஜாதின்னு கூட எனக்கு தெரியாது.
இது என்னடி அம்மா கொடுமையா இருக்குது?
ஆ
ஏன் தெரியாது?
ஏன் தெரியாது?
பெற்ற தாய் தந்தை முகத்தை நான் பார்த்திருந்தால் அப்பா நாம் என்ன ஜாதியை சேர்ந்தவன், எந்த குலகோத்திரம் அப்படின்னு நான் கேட்டிருப்பேன்.
ஆ ஆ ஆஹா,
நான் பிறந்ததிலே இருந்து என் தாய் தந்தை முகத்தை நான் பார்த்ததும் கிடையாது.
அப்பா அம்மாவும் இல்ல. ஆ இல்ல.
ஆமா, சொந்த பந்தமும் இல்ல, எதுவுமே இல்லாத, என்ன ஜாதின்னு தெரியாத நான் ஒரு அனாதை.
ஆ ஆ ஐயோ, இந்த விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சாருன்னா என்ன நினைப்பாரு?
ஆ ஆமா.
ஜாதி என்பது ஒரு இனத்தின் அடையாளம்.
ஆ ஆ
அந்த ஆள் ஜாதி தெரியலங்கிறாரு. சரி, அது தெரியாத போகலாம், பெத்தவங்க கூடவா தெரியாத இருக்கும்?
ஆ
எப்படிடா நம்ம மனசு வந்து கல்யாணம் பண்றது?
சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சொந்த பந்தம் இல்ல, என்ன ஜாதின்னு தெரியாது, அப்பா அம்மா இல்ல, நாடு ராஜா இல்ல, எப்படி நம்ம மேல இனிமே ஆசைப்படுவா? வட போலாம்,
போவா நில்லு. சொந்த பந்தம் இல்ல, நாடு ராஜ்யம் இல்ல, அப்பா அம்மா இல்ல, அந்த வகையில நான் யோகக்காரி தான்.
ஆ ஆ கண்டிப்பா.
ஏன்னு கேளு, அந்த காலத்து பொம்பளைங்க தான் கூட்டு குடும்பத்துல வாக்கப்படணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆ
அது ஏன் தெரியுமா?
ஆமா. ஆ
கூட்டு குடும்பத்துல வாழ்க்கைப்பட்ட ஆளா ஒரு வேலை செய்தா அந்த குடும்பம் இருக்க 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 மேல மேல வளர்ந்து கொண்டே இருக்கும்.
ஆ ஆஹா
இந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்க அப்படி கிடையாது.
ஆ
காலை எடுத்து வீட்டுல வச்ச உடனே எட்ரா சட்டியை வேறையா, அப்படின்னாதான் நான் குடும்பம் நடத்துவான்பாங்க இல்லையா?
ஆமா. ஆ
இப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு மாமனார் கொடுமை இல்ல, மாமியார் கொடுமை இல்ல, நாத்தனார் கொடுமை இல்ல, ஆஹ் மச்சனம் கொடுமை இல்ல, நாம பாட்டுக்கும் போலாம், ஆக்கவும் ஆஹ்
ஆஹா ஆ ஆஹா ஆ திங்கவும் என்ன சொல்லு தப்பா?
தூங்கவும்.
ஆ ஆ
ஆக்கலாம், உக்காந்து சாப்பிடலாம்.
ம் கதவை திறக்க வேண்டிய அவசியமாகவே இல்லை.
எனக்கு என்ன வேலை இருக்க போகுது? ஏய், காப்படி அரிசி போட்டா ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், சேர கஞ்சி குடிச்சிட்டு குடும்பம் நடத்திட்டு போறேன்.
ஆ ஆ திடீர்னு நான் வந்துட்டேன்.
நீ எதுக்கு வராங்க?
ஆ
உன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு.
ஆ
சரி விடுங்க, இதெல்லாம் சம்மதம்.
ஆ
ஆனா ஒரு காரணம் ஆயிற்று.
என்ன?
நீ எந்த கண்ணுக்கு இசைந்த அந்த முல்ல நாயகரே, எந்தனை விவாகம் செய்வீர் மன்மதரே, எந்தனை விவாகம் செய்வீர்? புண்ணு பிடித்தவனா இருந்தாலும் கண்ணுக்கு ஏற்றவன் கணவனா வர வேண்டும் என்றுதான் பெண்களுடைய நினைவு.
ஆஹா
ஆமா,
அதனால என் கண்ணுக்கு இப்ப நீ பிடித்தவரா வந்துட்டீங்க.
சரி,
ஆமா.
அதனால இதெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, என் கழுத்துல தாலி கட்டு நான் உன் கூட வாழ்க்கை நடத்துறேன். என் கண்ணுக்கு நீ பிடிச்சிட்ட,
அதான முடியாது.
ஏன் முடியாது?
அட ஏங்க
அதுல பெரிய சிக்கலே இருக்குது.
என்னய்யா ஒரு வழியா ஒரு பொம்பளை வந்து உங்ககிட்ட கேக்குறேன், உனக்கு என்ன அதுல சிக்கல் இருக்குது?
அம்மா நேரம் கெஞ்சுது.
ஆஹ் ஆமா, இப்ப நான் மதம் கொண்டு போய் அலையறேன், கெஞ்சறணும். என் மனசுல இருக்கிற எண்ணத்தை அவரிடத்திலே பகிர்ந்து
அடடே.
அதை விட அவ
கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
சொன்ன வார்த்தை பத்தியா, மாநர கெஞ்சுது.
ஆஹ் போ, அடுத்த வருஷம் இந்த ஊருக்கு வர மாட்டேன், போ, போய் சேர்ந்துருவ.
ஏ ஃபஸ்ட் ஃபஸ்ட் அன்னைக்கு வந்துடுவான். இந்த ஆத்தா ஆத்தா என்னை கைவிட மாட்டேன்.
சொல்லுங்க. ஏய் போடுற வாய,
இனிமேல் என்னை கூட்டா இருப்பான்.
ஏன் டேய் ஏய் வடங்க
ஆ
படா படா அப்படி.
ஆ நீங்கள் போடான்னு
நீங்க சொல்லுங்க.
இப்ப ஓ கண்ணு கண்டு பிடிச்சிருச்சு, அதனால எனக்கு கல்யாணம் செய்து கொள்ளுங்க அப்படி சொல்றியா?
ஆமா ஆமா ஆ
உந்தல் கண்ணுக்கு செய்தால் ஒப்புவாராமன் தாய் தந்தையரே. நான் உந்தல் கண்ணுக்கு செய்தால் ஒப்புவாராமன் தாய் தந்தையரே. உத்தமி அறிய சொல்வார் அதிதவியே. உத்தமி அறிய சொல்வாய். உன் கண்ணு கண்டு பிடிச்சிருச்சுன்னு சொல்ற, ஆனா உங்க அப்பா யாரு?
ஆமா ஆ யாரு? நல சக்கரவர்த்தியார்.
ஒன்பது கண்டத்துக்கு தலைவர் இல்லையா?
ஆமா, நவகண்டத்திற்கு தலைவர்.
ஆமா.
ஆ ஆ
அப்போ நிடதபுரியிலே பேர் பெற்ற ஒரு அரசன், சக்கரவர்த்தி என்ற பட்டத்தை பெற்றவர்.
ஆமா,
அப்பேர் பெற்றவர் அரசனுக்கு நீ பிள்ளையா பிறந்தவள் நீ.
உண்மை.
அப்ப அவர் என்ன நினைச்சிருப்பாரு?
என்ன நினைப்பாரு?
நம்மளை போல் ஒரு நீதி தவறாத ஒரு மன்னனாகவும் ஒரு நாட்டு அரசனை பார்த்து நம்ம பெண்ணை கொடுக்கணும் அப்படி என்று அவர் மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருப்பார்.
ஆமா ஆ ஆ எங்க அப்பா மனசுல ஏதோ நினைச்சிருப்பாரு.
அதனால எனக்கு எதுவுமே இல்லாத நான் ஒரு அனாதை, எதுவுமே இல்லாத அனாதை, நான் போய் பெண் கேட்டா உங்க அப்பா எனக்கு சம்மதித்து உன்னை கொடுப்பாரா?
ஆ ஆ அனாத கேட்டா இதுதானா உனக்கு சந்தேகம்?
ஆமா.
என் தாய் தந்தை மனதொப்ப இந்த தையலால் நான் உண்டு. தயங்கனி வேண்டாம் ஐயா மன்மதரே, தயங்கனி வேண்டாம் ஐயா மன்மதரே. நான் என்ன சொல்றேன், எங்க வீட்டுல இருக்கிறது ஒரு பொண்ணு.
ஆமா.
நான் இதுவரைக்கும் பிறந்ததுல இருந்து இந்த நாள் வரைக்கும் நான் கேட்டதை எங்க அப்பா தட்டியதே கிடையாது.
இல்ல.
எங்க அப்பாவும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. கண்ணுக்கேற்ற கணவனை காண்கிற போது கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். என் கண்ணுக்கு பிடிச்சவரா இப்ப நீங்க வந்துட்டீங்க.
சரி.
எங்க அப்பா அம்மாவை சரி செய்யறது அது என் பொறுப்பு.
ஆ ஆ
அவங்க தட்ட மாட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க.
உன்னை என்னால நம்ப முடியல.
இது என்னடா கொடுமையா இருக்குது, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்கிறேன், இன்னும் என்ன உன்னால நம்ப முடியல?
என்ன வேற நம்மள.
ஏன் நம்ப முடியல?
என்ன காரணம்?
இப்ப நீ எங்க இருக்கிற? கன்னிகாமடத்துல.
கன்னிகாமடத்தில்.
நான் இந்த காட்டிலே வாழக்கூடிய ஒரு சன்னியாசி.
ஆமா,
நான் வந்து உன்னை பார்த்து ஆசைப்பட்டு, நீ என் மீது ஆசைப்பட்டு, நாம இருவருமே இங்கு கல்யாணம் செய்து கொள்ளலாம்.
செய்து கொள்ளலாம்.
அப்படி செய்து கொண்டால் நாளைக்கு உன் தந்தை தாயாரும் உன் உற்றார் உறவினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம பெண்ணை கன்னியா கல்யாண கன்னியாமரத்துல விட்டோம்.
செய்து கொண்டால் சேர்ந்து
ஆ
விட்டோம்.
இவன் எவனோ தெரியல, மந்திரக்காரன் ஏதோ மைக்குட்டு வித்தையால நம்ம பொண்ணை மழைக்கு ஏமாந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ஆ ஆ பண்ணிட்டான்.
ஓஹோ.
அப்படி என்று ஒரு தாய் தந்தையர் எல்லாம் பழியை என் மீது வைப்பார்கள். அப்போ அந்த பழி என் மேல் வராம இருக்க வேண்டுமானால் அது ஒன்னால மட்டும்தான் முடியும்.
ஆனால் அது என்ன முடியும்?
இப்போ ஒப்பினால் உனது கையில் அந்த மெய்ப்பான மோதிரம் ஒப்பினால் உனது கையில் மெய்ப்பான மோதிரம் செப்பிய படிய தாரார தேவியே, செப்பிய படிய தாராய். இந்த பழி எல்லாம் என் மீது வராமல் இருக்க வேண்டுமானால் உன் நாட்டுடைய முத்திரை வைத்த கணையாழி மோதிரம் உன் கரத்திலே இருக்கிறதே, அந்த கணையாழி மோதிரத்தை என் கரத்தில் நீ கொடுத்தினா இந்த கணையாழி எடுத்துட்டு நேரம் உங்க அப்பாட்ட போவேன்.
ஆனால் ஆமா, ஆ ஆ சரி, ஆ வந்தேன், ஆ ஆமா
ஐயா மகாராஜா, கன்னியாகுமரத்து வழியா நான் வந்தேன், உன் பொண்ணை பார்த்து நான் ஆசைப்பட்டேன், உன் மகன் என்ன பார்த்து ஆசைப்பட்டா, ஆனா இது எல்லாம் என்ன சாட்சின்னு கேட்டேன்.
ஆமா, ஆ
இதோ என் கடையாளி உன் கையில கொடுக்கிற, இது எடுத்து சென்று என் தந்தை இடத்திலே கொடுத்து பெண் கேளுங்களும் உன் மகன் தான் சம்மதப்பட்டு கொடுத்தா அப்படின்னு சொன்னா அடையாளமா அந்த கடையாளி காட்டுவேன்.
ஆ சொன்னா, ஆ உனக்கு கணையாழிதானே வேண்டும், இந்தாரும் தந்தேன் கையில் எத்தன் கை கணையாழி.
ஆமா.
நீர் ஏகுவீர் தந்தை பக்கம் மன்மதனே, நீங்கள் ஏகுவீர் தந்தை பக்கம். மனதையே உம்மிடத்தில் பறி கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ
கணையாழி எனக்கு ஒரு பெரிதா, இது அடையாளமா கணையாழி கொடுத்திருக்கிறேன்.
ஆ.
இந்த கணையாழியை எடுத்து சென்று தந்தையாரிடத்திலே காண்பித்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்க.